அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
வலைக்கும் சலாம்.
இன்ஷா அல்லாஹ் நம்ம போன வாரம் பயன்ல அப்படியே நம்ம தொடங்குவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
It's calculating how much you deposited in your account.
சூரா 21ல 1 கணக்கெடுக்கிற நல்லா சொல்றாங்க. என்ன கணக்கு எடுக்கிறாங்க? It's calculating how much you deposit in your account. என்ன கணக்கு எடுப்பேன்னா, நம்ம ஒவ்வொருத்தருடைய அக்கௌண்ட்ல நம்ம எவ்வளோ அமௌண்ட் போட்டு வச்சிருக்கோம் மறுமைக்காக,
How much growth you attained for yourself.
உங்க ஆன்மாக்காக நீங்க எவ்வளவு வளர்ச்சியை நீங்க கொண்டு வந்தீங்க, அதற்காக எவ்வளவு நீங்க மெனக்கெட்டீங்க.
And you can't just wait and wait and wait and then try to feed a shrunken soul. There is such a time where it's impossible.
So நம்ம அப்படியே ஆன்மா வளர்க்காம அப்படியே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நம்ம ஆன்மாக்கு ஊட்டம் கொடுக்காம ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல கொடுத்தலாம் நினைக்க முடியாது. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல வந்து அந்த மாதிரி நம்மளால பண்ண முடியாது, வளர்ச்சி அடையாது. ஸோ தொடர்ந்து செய்யக்கூடிய விஷயமா இருக்கு ஆன்மா வளர்க்கறது.
You have to do it every day. You have to do as much as you can. This
daily செய்யணும், உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க செய்யணும்.
is what we're really here for.
அதுக்காக தான் நம்ம இங்க வந்திருக்கோம்.
The reckoning for the people is fast approaching. That day will come.
மனிதர்களுக்கான கணக்கெடுப்பு ரொம்ப வேகமா அவங்களை நோக்கி வந்துட்டு இருக்கு. அந்த நாள் நிச்சயமா வரும்,
Sooner than you think.
நீங்க நினைக்கிறதை விட வேகமா.
Because life goes fast. For the young people, it seems so far away.
வாழ்க்கை ரொம்ப வேகமா ஓடிட்டு இருக்கு. மேபி சின்ன வயசுல இருக்க யூத், யங் பீப்புளுக்கு வேணா கொஞ்சம் தள்ளி இருக்க மாதிரி தெரியலாம்.
The reckoning for the people is fast approaching while they are totally unaware, heedless.
மனிதர்களுக்கான கணக்கெடுப்பு அவங்கள நோக்கி வேகமா வந்துட்டு இருக்கு. ஆனா அவங்க தொடர்ந்து வந்து அன்னவர், அதை பத்தின ஒரு ஞானம் இல்லாதவங்களாவும், ஹீட்லெஸ், அதை பத்தின ஒரு கவனம் இல்லாதவங்களும் இருக்காங்க.
Did you hear all the hullabaloo and the parties last night?
31 1987 முந்தன் நாள், நியூ இயருக்கு முந்தன் நாள் நீங்க அந்த ஹலபுல, அந்த சத்தங்கள், நியூ இயரை கொண்டாடுற அந்த ஆடவாரமான டான்ஸ், மதுபானங்கள், ஹலபுலா எல்லாமே வந்துடும் அதுல. ஸோ அந்த சத்தத்தெல்லாம் நீங்க கேட்டீங்களா? அவங்க எவ்வளவு உற்சாகமா அந்த நியூ இயரை கொண்டாடுறாங்கிறத?
For the bodies
அது எல்லாமே அந்த உடம்புக்காக அவங்க செய்யறாங்க, ஃபார் the bodies.
that they throw away.
அந்த உடம்புக்காக செய்யற விஷயத்த கண்டிப்பா உடம்ப வந்து ஒரு ஆள் தூக்கி போட்டுருவாங்க அவங்க.
They did nothing for their soul.
அவங்க ஆன்மாக்காக அங்க எந்த விஷயமும் அவங்க செஞ்சிடல.
If anything, they did things against the soul.
அப்படி அவங்க செஞ்சிருந்தாங்கன்னா அது ஆன்ம வளர்ச்சிக்கு அகெயின்ஸ்டா, அதற்கு எதிர்மாறா தான் செஞ்சிருக்காங்க அவங்க.
It went into the negative. The health department was distributing condoms to the bars.
ஒரு சுகாதாரத்துறை அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த மதுபானங்களுக்கு, பார்ஸுக்கு ஆணுரைகளை அவங்களே சப்ளை பண்றாங்க.
So they give the drinks and condoms.
மதுபானத்தையும் கொடுத்து ஆணுரையும் கொடுக்குறாங்க அவங்களே, ஒரு சுகாதாரத்துறை கொடுக்குறாங்க.
I mean, what is this? You can be sure most of it is
என்ன நடக்குது? ஒரு சுகாதாரத்துறை பண்ற வேலையா இது?
not legitimate
உங்களுக்கு நல்லாவே தெரியும், இங்க இருக்கவங்களுக்கு அவங்க அங்க வைக்கிற எந்த உறவுகளுமே சட்டப்பூர்வமாவோ இல்ல முறையான உறவுகளோ கிடையாது அங்க.
relationships. I mean, Satan had a heyday
உண்மையை சொல்ல போகணும்னா நேத்து சேத்தானுக்கு ரொம்ப ஒரு பொற்காலம், அவன் ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பான் சாத்தான்.
last night. And these are negative. The souls go into the negative.
நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் செய்யறதுனால மாறாக அவங்க ஆன்மாக்களுக்கு நெகட்டிவா வளர்ச்சியை குறைகிறதுக்கான ஆன்மாக்கான தீமையான விஷயங்களை தான் அவங்க செய்யறாங்க.
That wasn't the news all day yesterday. You know, don't forget, get your condoms.
நேத்து ஃபுல்லாவே நியூஸ்ல இதுதான், அவங்க மறக்காம உங்க ஆணுரைகளை கொண்டு போயிருங்கன்னு.
Whenever a new reminder comes to them from their Lord, they listen to it thoughtlessly.
எப்பெல்லாம் அவங்களோட ரட்சகரிடமிருந்து ஒரு புது நினைவூட்டல் வருதோ, ரிமைண்டர் வருதோ, அது அவங்க எப்படி கவனமா கேக்குறாங்கன்னா கவனமே இல்லாம, தாட்லெஸ், அதை பத்தி சிந்திக்கிறதே இல்லை, அதை அவங்க கருத்துல கொள்றதே இல்லை.
I mean, you remind them that they're going to throw away their body and their soul is going to remain forever
நீங்க அவங்களை ஞாபகப்படுத்துங்க, ஒரு நாள் நிச்சயமா அந்த உடம்ப நீங்க தூக்கி போட்டுருவீங்க, உங்க ஆன்மா தான் நீங்க, அதுதான் இன்னைக்கும் நிலைச்சிருக்க போது நீங்க அவங்கள்ட்ட சொல்லுங்க.
and will be assigned a rank forever on the day of eternity.
ஆன்மாவோட வளர்ச்சிக்கு அதற்கேற்பதான் நம்ம மறுமை நாள்ல நமக்கான ஒரு ரேங்க் அல்லாஹ் கொடுப்பாங்க.
And they are thoughtless, they all sure, you know.
இதை நம்ம சொல்லும் போது அவங்க எப்படி கேட்கறாங்க, தாட்லெஸ், அதை அந்த செய்திக்கான மரியாதை கொடுக்கறது இல்ல, கவனமே இல்லாம கேக்குறாங்க. சொல்ற போது sure, okay, ரொம்ப அலட்சியமா சொல்றாங்க, ஓகே ஷுவர்னு.
They're so unaware.
அதை பத்தி அவங்க அறியாதவனா இருக்காங்க, அறியாதவங்களா இருக்காங்க.
Their hearts are distracted. Satan succeeded in distracting them.
அவங்களோட இதயங்கள் திசை திருப்பப்பட்டு விட்டன. அதை திசை திருப்பதுல சாத்தான் ஜெயிச்சிட்டான்.
And the wicked confide to each other, is he not just a human being like you?
அந்த அவங்க விக்கெட் வழி தவறியவர்கள், கெட்டவங்க, அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. சொல்றவரை பார்த்து, இவர் நம்மள மாதிரி ஒரு மனுஷன் தானே,
They will not take anything from you, any advice from you.
நீங்க சொல்ற எந்த அட்வைஸையும் அவங்க எடுத்துக்க மாட்டாங்க, உங்கள்ட்ட இருந்து
They hate the advice.
வெறுப்பாங்க. நீங்க சொல்ற அட்வைஸை அவங்க வெறுப்பாங்க,
They hate the truth.
சத்தியத்தையும் வெறுப்பாங்க, நீங்க சொல்ற அட்வைஸையும் அவங்க வெறுப்பாங்க.
Would you accept magic while you see?
மாயாஜாலம் தானே அப்படின்னு சொல்லுவாங்க.
Their hearts are distracted.
Why do you see their hearts are distracted? ஏன் அவங்களோட இதயங்கள் திசை திருப்பப்பட்டதை நம்ம பார்க்கிறோம்.
And in the second khutbah, inshallah, I think I discovered something I'd like to share with you that will help us not to be distracted.
இன்ஷால்லா செகண்ட் குத்பால நான் ஒரு விஷயத்த நான் கண்டுபிடிச்சிருக்கேன், அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதை கத்துக்கிறது மூலியமா நம்மளோட இதயங்களை எப்படி நம்ம அல்லாவிடமா திசை திருப்பாம நம்ம பார்த்துக்கலாங்கிறத நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
Tubu ilallah, repent. Alhamdulillah, wa ashhadu an la ilaha illallah wahdahu la sharika lah. Praise be to God, I bear witness that there is only one God.
புகழ்ச்சி அல்லாஹ்வுக்குரியது, உண்மையான ஒரு அல்லாஹ்வை தவிர
He has no partners.
அவருக்கு இணை துணை யாரும் இல்லை.
We are a very, very lucky generation.
நம்ம ரொம்ப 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 கொடுத்து வச்ச ஜென்ரேஷன் நம்ம.
In Surah 56, we're told that the lower heaven is going to be relatively crowded.
சூரா 56ல நம்ம பார்க்கிறோம், அந்த கீழான சொர்க்கம் லோயர் ஹெவன்ல வந்து ரொம்ப கூட்டமா இருக்கும். அங்க
It's going to be full of all the children who die, all the people who die before the age of 40,
குழந்தைகள் 40 வயசுக்கு உள்ள இறந்து போறவங்க எல்லாரும் அங்க சேர்க்கப்படுறாங்க.
and the adults who did not nourish their souls enough. It's going to be like the coach in the plane.
So இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி குழந்தைகள் 40 வயசு கீழே இருக்கவங்க எல்லாம் அங்க சேர்க்கப்படுறாங்க. இதெல்லாம் எப்படின்னா நம்ம ஒரு பிளெயின்ல இருக்கிற கோச் மாதிரி நம்ம பார்க்கலாம்.
Be crowded.
So எப்படி ஒரு எக்கனாமிக் கிளாஸ் ரொம்ப க்ரௌடா இருக்குமோ அந்த மாதிரி ரொம்ப க்ரௌடா இருக்கும், கூட்டமா இருக்கும் lower heaven.
First class heaven <laughs> will not be crowded. Big seats, comfortable. They all go to the same destination. See?
ஆனா அந்த அல்லாஹ் சொல்ற அந்த மேன்மையான சொர்க்கம் வந்து அவ்வளவா கூட்டம் இருக்காது. அது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். பெரிய சீட்டு, ரொம்ப பறந்து விரிஞ்ச சீட்டு. ஆனா இந்த பிளெயின் போற எப்படி டெஸ்டினேஷன் ஒண்ணும், நம்ம போற எல்லாரும் நோக்கி போற அந்த குறிக்கோள் டெஸ்டினேஷன் ஒண்ணுதான்.
You remember going in the plane and these people sitting in first class looking at you like, I'm in first class.
ஆனா நம்ம நல்லா பார்த்தோம், நம்ம போற இடம் ஒரே இடமா இருந்தாலும் அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல உட்காந்து பிளெயின்ல போறவங்க நீங்க பாத்தீங்கன்னா நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோம், பா நான் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல உட்காந்து போறேன், நான் ரொம்ப கம்ஃபர்டபுளா போறேன்.
They have a big seat, you know? And you go in there, you squeeze in the coach, in the plane. <laughs> You make a seat that you just barely fit in it. Especially
ஆனா நம்ம இதே எக்கனாமிக் கிளாஸ்ல போகும்போது நம்ம ரொம்ப நெருக்கி உட்காருவோம். லைக் நம்ம அனலஜியா பார்க்கணும் இதை. நம்ம கீழான சொர்க்கத்துக்கு ரொம்ப கூட்டமா இருக்கும். ஸோ நம்ம நெருக்கி இருப்போம். அதே மாதிரிதான் பிளெயினும். ஸோ நம்ம எக்கனாமிக் கிளாஸ்ல போகும்போது எப்படி நம்ம நெருக்கி உட்கார்றோங்கிறத நம்ம பார்க்கணும்.
if you're a little bit heavyweight like myself, you really
என்ன மாதிரி கொஞ்சம் நீங்க குண்டா இருந்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் நெருக்கி உட்கார மாதிரி இருக்கும் எக்கனாமிக் கிளாஸ்ல லோயர் ஹெவன்ல.
squeeze in there. So the coach is going to be very crowded. First class, God says in Surah 56 that there will be multitudes of the early generations, which ours is one of them, and few
so அல்லாஹ் சூரா 56ல சொல்ற மாதிரி முந்தைய ஜென்ரேஷன்ல இருந்து நிறைய மக்கள், மல்டிடியூட்ஸ், அதுல நம்ம ஜென்ரேஷன் ஒரு ஜென்ரேஷன்,
of the later generations.
அப்புறம் பின்னாடி வரக்கூடிய ஜென்ரேஷன்ல இருந்து ரொம்ப சொற்பமானவங்க. இதை வந்து நம்ம 56:27, 56:39, 56:14 நீங்க பார்க்கலாம்.
You know, God wills that this generation of ours witnesses a renewal of the message.
So இதுக்கெல்லாம் சாட்சி நம்மளோட இருக்கிற ஜென்ரேஷன்ல தான் இந்த புது விதமான செய்தி, புதுப்பித்தல், அல்லாஹ் மட்டும்ன்ற செய்தியை நம்ம கண்ணால பாக்குறோம், விட்னஸ் பண்றோம். அதற்கு அல்லாஹ் சாட்சி.
You know, the Christians have gone astray, they have been worshipping Jesus. The Muslims gone totally astray, worshipping Muhammad and the saints.
Christians முற்றிலும் வழி தவறி போயிட்டாங்க. ஈசா நபி அவங்க கடவுளை அக்செப்ட் பண்ணி வழிபடுறாங்க. அதே மாதிரிதான் முஸ்லீமும் அவங்க முகமது நபியை வழிபட்டு வழி தவறிய வழியில போயிட்டு இருக்காங்க.
And the people forgot about God, and all of a sudden there comes into focus God alone
எல்லாரும் அல்லாஹ் மறந்துட்டாங்க, அந்த உண்மையான அல்லாஹ்வை. சடனா திடீர்னு ஒரு செய்தி வருது, அது எல்லாம் எதை ஃபோக்கஸ் பண்ணுதுன்னா கடவுள் மட்டும், கடவுள் மட்டும் என்ற செய்தியை ஃபோக்கஸ் பண்ணுது.
message.
With this fantastic miracle that is coming to enhance that, I'm sure
இது கூட சேர்ந்து அந்த மாபெரும் அற்புதம் வந்து இணைஞ்சு அதை மெய்ப்பிக்குது, enhance.
many, many people thought of it, and I have met a few of them, but they did not have the authorization or the power or this mathematical code in the Quran
so இதை அணுகிறதுக்கான இல்ல நம்ம ரெண்டு விதமும் பார்க்கலாம், அத்தரைசேஷன் ஆர் பவர். அதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கும் சரி, இந்த விஷயத்தை அக்செப்ட் பண்றதும் சரி, ஒரு சில மனிதர்களுக்கு வந்து அந்த இது பாக்கியம் கிடைக்கல, அந்த பாக்கியம், பலம், பவர் கிடைக்கல அவங்களுக்கு.
that points at God alone. 19 means God is
இந்த கணித கட்டமைப்பு ஒரு விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லுது. எதை நோக்கி சொல்லுதுன்னா கடவுள் மட்டும். 19ங்கிறது என்னது? காட் ஒன், கடவுள் ஒருவர், அல்லாஹு வாஹித்,
one, God alone.
அல்லாஹ் மட்டும்.
And this is our generation. You can be sure that subsequent generations will be fewer
நம்ம ஜென்ரேஷன் அல்லாஹ் சொன்ன மாதிரி இந்த ஜென்ரேஷன் மக்கள் நிறைய பேரு, பின்னாடி வரக்கூடிய அந்த ஜென்ரேஷன் வந்து ரொம்ப சொற்பமானவங்க, will be fewer.
of the people. I mean, here we are, we're pounding on each other's head every day. Let's worship God alone. Let's worship God alone.
நம்ம இங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொருத்தரும் பேசிக்கிட்டே இருக்கோம் இந்த விஷயத்த நோக்கி. உங்களை நோக்கி நான் சொல்றேன், என்ன நோக்கி நீங்க சொல்றீங்க, கடவுளை மட்டும் வழிபடுவோம், கடவுளை மட்டும் வழிபடுவோம். நம்ம ஒவ்வொருத்தர் ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
You're idol worshipping. I am idol worshipping.
நான் வந்து இந்த மாதிரி தெரியாம இணை வழிபாடு செய்யறேன், இல்ல நீ இணை வழிபாடு செய்யறேன்னு சொல்லி நம்ம மாத்தி மாத்தி உபதேசம் பண்ணி மோதிக்கிட்டு இருக்கோம். நம்ம இங்க அந்த செய்தியை வச்சு நம்ம வந்து பேசிக்கிட்டே இருக்கோம், pounding each other.
You know, we are reminding, we are a lucky generation.
So நம்ம ஞாபகப்படுத்துறோம். அதனால நம்ம உண்மையாலுமே லக்கி ஜென்ரேஷன், அல்லாஹ்வால் நம்ம பாக்கியம் பெற்றவங்க நம்ம.
There will be multitudes of us, of our generation, inshallah,
இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நம்மளோட ஜென்ரேஷன் நிறைய மக்கள் அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஹெவன், அல்லாஹ் கிட்ட இருக்க ரொம்ப நெருக்கமான அந்த சொர்க்கத்துல நம்ம இருப்போம்.
in first class, in the high heaven.
First class மேலான சொர்க்கத்துல.
Now the difference is much greater than first class and coach of the plane.
நான் சொன்ன மாதிரி எப்படி ஒரு பிளேன்ல எக்கனாமிக் கிளாஸ் நார்மல் கோச்சுக்கும் ஃபர்ஸ்ட் கிளாஸுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கோ, அதே மாதிரி சொர்க்கத்தும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் சொர்க்கத்துக்கும் லோயர் கிளாஸ் சொர்க்கத்துக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு.
But then as the message, as they move further from our witnessing of the miracle, we are witnessing the miracle before our eyes.
நம்ம கண்ணால பாக்குறோம் இந்த விட்னஸ். அல்லாஹ் மட்டும் 19ங்கிறத நம்ம கண்ணால விட்னஸ் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வர செய்திய.
And as they move further, there'll be less and less, according to Surah 56.
சூரா 56 படி அது போக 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 மக்கள் ரொம்ப சொற்பமா தான் ஏத்துக்கிறாங்க அந்த விஷயத்த.
So we are a very lucky generation.
So அதனால நம்ம இப்போ இங்க இருக்க நம்ம ஜென்ரேஷன் மக்கள் அல்லாஹ்வால ரொம்ப பாக்கியம் பெற்றவங்க, வெரி லக்கி ஜென்ரேஷன் நம்ம.
And this brings to us more privilege. I will not call it responsibility. I
so இதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு அல்லாஹ் கொடுத்த ப்ரிவிலேஜ், நமக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு பாக்கியம். நான் இதை வந்து ரெஸ்பான்சிபிள்னு சொல்ல மாட்டேன், அதாவது நம்ம கடமைன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். இதை நம்ம கொடுத்த அல்லாஹ் கொடுத்த ஒரு பெரிய பாக்கியம், ப்ரிவிலேஜ், வாய்ப்பு, சலுகை.
will call it privilege. To be much more careful to do our 5 daily prayers,
so இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, நமக்கு இந்த அல்லாஹ் கொடுத்த இந்த விஷயத்த நம்ம ரொம்ப லக்கியா இருக்கனால நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா கவனமா 5 வேளை தொழுகை நமக்கு வந்து ரொம்ப கரெக்டா செய்யணும்.
to observe God, observe His laws,
அல்லாஹ்வின் நிமித்தம் நம்மளோட எண்ணங்களை கொள்வதற்கும் அவரோட சட்ட திட்டங்கள் நம்ம ஒழுங்கா செய்வதற்கும்
make dhikr continuously. Oh, this reminds me,
திக்கரை கண்டினியூஸா செய்யறது.
if we get distracted, the new dhikr.
இப்ப நான் சொன்ன மாதிரி எனக்கு இப்பதான் அந்த விஷயம் ஞாபகம் வருது. நம்ம திசை திரும்பி போயிட்டோம், நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டோம்னா ஒரு புது திக்கர் நான் சொல்றேன்.
I was listening to the Quran the other day, and the reader in a beautiful voice was saying
so ஒரு நாளைக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் வந்து குரான் ஓதுறதை நான் கேட்டுட்டு இருந்தேன். அந்த ஓதுறவங்க ரொம்ப அழகிய வாய்ஸ்ல, ரொம்ப அழகான வாய்ஸ்ல விஷயத்த சொல்றாங்க.
the part of Quran where God says, do they think that I do not hear their secrets and their conspiracies?
So அதுல அந்த என்ன சூறாவோட பகுதி வருதுன்னா, அதுல அல்லாஹ் கேட்பாங்க, அவங்களோட உள்ளார்ந்த எண்ணங்களையும் சீக்ரெட் ரகசியங்களையும் கன்ஸ்பிரசிஸ், அவங்களோட ரகசியங்களையும் அறிவிப்புகளையும் அவங்க என்னென்ன செய்யறாங்க அதை நான் அறியாம இருக்கேன்னு நினைச்சுக்கிறாங்களான்னு சொல்லி அந்த விஷயத்த அல்லாஹ் கேட்பாங்க.
Do they think that I do not hear their secrets and
அவங்க நினைச்சிட்டு இருக்காங்களா அவங்களோட ரகசியங்கள் எனக்கு தெரியாம இருக்கும்னு?
their conspiracies? And when Moses and Aaron said, we're afraid Pharaoh may kill us,
மோசஸும் அருணும் சொல்றாங்க, அல்லாவே நாங்க பயப்படுறோம், ஃபேரோ எங்களை கொலை பண்ணிடுவான்னு சொல்லி நாங்க பயப்படுறோம்.
God said, don't worry, I'll be with you, I hear and I see.
அப்ப அல்லாஹ் என்ன சொல்றாங்க அங்க, கவலைப்படாதீங்க, don't worry, நான் உங்க கூட இருக்கேன், நான் பார்த்துட்டு இருக்கேன், நான் கேட்டுட்டு இருக்கேன்.
And this inspired me as I was going to sleep 2 nights ago.
So இந்த விஷயம் அப்படியே எனக்குள்ள ஓடிட்டே இருக்கு. ஒரு உள்ளார்ந்த என்ன, ஒரு இன்ஸ்பயர்டுங்கிறத நம்ம சொல்லும் போது ஒரு ஊக்கம் வருது, ஒரு புரிதல் வருது. 2 நாளைக்கு முன்னாடி நான் தூங்க போறதுக்கு முன்னாடி
To say, well, God hears my secret and my declarations. God
so அல்லாஹ்க்கு நான் நினைக்கிற ஒவ்வொரு விஷயமும் என்ன ரகசியமும் நான் என்ன அறிவிக்கிறேனோ ரெண்டுமே அல்லாஹ்க்கு தெரியுது.
knows my secrets. And this evolved gradually until I said, God is here in this room.
So இது அப்படியே இந்த தாட், இந்த எண்ணம் வந்து வளர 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 அப்ப எனக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல வந்து இப்போ அல்லாஹ் என் கூட இந்த ரூம்ல இருக்காங்க.
God is here now in this room. God sees me,
இப்போ அல்லாஹ் என் கூட அந்த ரூம்ல இருக்காங்க. அல்லாஹ் என்ன பார்த்துட்டு இருக்காங்க, கேட்டுட்டு இருக்காங்க.
hears me. And this is what you have to visualize and materialize.
இந்த விஷயத்தை தான் அல்லாஹ் என் கூட இருக்காங்க, அல்லாஹ் பார்த்துட்டு இருக்காங்க, அல்லாஹ் கேட்டுட்டு இருக்காங்கிற விஷயத்த நீங்க வந்து விஷுவலைஸ் அண்ட் மெட்டீரியலைஸ் பண்ணணும். நீங்க காட்சிப்படுத்தணும், அதை பொருள்படுத்தணும் நீங்க.
And it has a tremendous, great effect. I'm sure your soul will grow
இதனால உங்க ஆன்ம வளர்ச்சிக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு எஃபெக்ட் இருக்கு நீங்க இப்படி நினைக்கிறதுனால.
tremendously. And if you had any devilish thoughts, they will go away.
So இந்த மாதிரி நம்ம நினைக்கிறதுனால அல்லாஹ் நம்ம கூட இருக்காங்க, அல்லாஹ் கேட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போது நமக்கு வர அந்த சைத்தான், அந்த கெட்ட எண்ணங்கள் நம்ம விட்டு ஓடிடுது. அது
You just visualize God with you. God is in this room, wherever
காட்சிப்படுத்தி பாருங்க, அல்லாஹ் இப்போ உங்க கூட இந்த ரூம்ல இப்ப அல்லாஹ் இருக்காங்க.
you are.
நீங்க எங்க இருந்தாலும் சரி,
God is here now. God is with me. This is a new dhikr.
இதுதான் புது திக்கர். அல்லாஹ் என் கூட இங்க இருக்காங்க, அல்லாஹ் கேட்டுட்டே இருக்காங்க, அல்லாஹ் என்னை பார்த்துட்டு இருக்காங்க.
God is teaching us, and it will help you a lot. It helped me.
இது கண்டிப்பா உங்களுக்கு நிறைய விதத்துல உதவி செய்யும். எனக்கு உதவி செஞ்சுச்சு.
And this is what I'm sharing with you now.
அததான் இப்ப நான் உங்கள்ட்ட பகிர்ந்துட்டு இருக்கேன்.
God is with me. God is in this room.
அல்லாஹ் என் கூடவே இருக்காங்க, அல்லாஹ் இந்த ரூம்ல இப்ப என் கூட இருக்காங்க.
He is, see, as we talk now, God is in this room. God
நம்ம பேசிட்டு இருக்கோம், அல்லாஹ் இப்ப இதை கேட்டுட்டு இருக்காங்க.
is omnipresent
அல்லாஹ் வந்து ஆம்னி பிரசன்ட், அல்லாஹ் எங்கும் நிறைந்தவர்.
in every room, everywhere.
எல்லா ரூம்லயும் அல்லாஹ் இருக்காங்க, எல்லா இடத்துலயும் அல்லாஹ் இருக்காங்க.
And personally, with you, as well as that ant out there by the roses.
பர்சனலா உங்க கூடயும் அல்லாஹ் இருக்காங்க. அங்க மூலையில இருக்க அந்த ரோசா பூல இருக்க அந்த எறும்பு கூட கூட அல்லாஹ் இருக்காங்க.
God is with that ant. God controls everything that the ant is doing.
அல்லாஹ் அந்த எறும்பு கூட இருக்காங்க. அல்லாஹ் தான் அந்த எறும்பு ஒவ்வொரு விஷயத்தை செய்யறது அல்லாஹ் தான் கண்ட்ரோல் பண்றாங்க.
How much food it gets.
ஒரு நாளைக்கு அது எவ்வளவு உணவு அது கிடைக்கணும்.
God is with me. God is here. He hears my secrets.
நான் என்ன நினைக்கிறேன், நான் என்ன மறைக்கிறேன், எல்லாத்தையும் அல்லாஹ்க்கு தெரியுது. அல்லாஹ் என் கூடவே இருக்காங்க.
What I'm
என்ன நினைக்கிறேன் எல்லாமே அல்லாஹ்க்கு தெரியும்.
And this will help a lot.
So இப்படி நினைக்கிறதுனால நமக்கு நிறைய ஒரு உதவி இருக்கு. நம்ம இந்த விஷயத்துல புரிஞ்சுக்கிறதுனால நமக்கு நிறைய உதவி இருக்கு. அதுல நமக்கு நிறைய தேவை இருக்கு அந்த விஷயத்துல.
The miracle, I'll just give you a piece of news as to
நான் உங்களுக்கு ஒரு சின்ன செய்தியை கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
what I'm doing,
இதுதான் இந்த விஷயத்தை இப்ப நான் கரண்டா பண்ணிட்டு இருக்கேன்.
since we're all in this together.
நான் இப்ப பண்ற விஷயத்துல நம்ம எல்லாரும் ஒற்றுமையா, நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து செய்யற விஷயம் இது.
What I'm doing now is I'm going to give the mathematical miracle of Quran a lot of attention in the coming days and weeks,
வரக்கூடிய நாட்களையும் வாரத்திலையும் இந்த கணித கட்டமைப்பை பத்தி நிறைய ஒரு அட்டென்ஷன், அதற்கான ஒரு லைட்டை நான் கொடுக்க போறேன். அதற்கான ஒரு புரிதல், அதற்கான ஒரு நோக்கம், அதை பத்தி நான் சொல்ல போறேன்.
inshallah. And what I'm doing is I'm making a generic videotape on the miracle. Generic means that it will just have the facts
நான் ஒரு ஜெனரிக் ஜென்ரலான ஒரு வீடியோ டேப் ஒன்று பண்றேன்.
in the video, and anybody can dub his or her
so அதுல அந்த வீடியோ டேப்ல என்ன வருதுன்னா, ஜென்ரலான குரானோட கணித கட்டமைப்பான விஷயங்கள், ஜென்ரலான விஷயங்கள் அதுல வரும்.
own language
அப்போ ஜென்ரலுங்க எதை நான் மீன் பண்றேன்னா, அதுக்கு வர பின்னாடி வர அந்த வாய்ஸ் வந்து யாரு வேணாலும், எந்த பெண்மணி வேணாலும், இசாரர் அவங்களோட மொழியில அவங்க டப் பண்ணுவாங்க. அவங்களோட அந்த மொழி அங்க பேசப்படும்.
on the tape. So I'm going to do the English and the Arabic.
நான் வந்து இங்கிலீஷும் அரபிக்கும் நான் பண்ண போறேன்.
We're going to have Muhtasham or Abdullah or both do the Turkish.
மக்தஷம் R Abdullah அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தோ டர்க்கிஷ் பண்ண போறாங்க. டர்க்கிஷ் லாங்குவேஜ் அவங்க டப் பண்ண, மொழியாக்கம் பண்ண போறாங்க.
Gatut will do the Indonesian, Malaysian.
கத்தூத் வந்து இந்தோனேஷியன், மலேசியன் அந்த மொழி அவர் டப் பண்ணுவாரு.
Francisco will do the Spanish.
Francisco வந்து ஸ்பானிஷ் மொழியை டப் பண்ணுவாரு.
We're going to dig up somebody to do the Urdu and so on.
So இந்த மாதிரி ஒருத்தரை நம்ம கண்டுபிடிச்சு உருது நம்ம பண்ண வைக்க போறோம், உருது மொழியை.
Suzanne will do the Farsi and the French.
சூசன்ங்கிற பெண்மணி ஃபர்சி அண்ட் then French அவங்க பண்ணுவாங்க.
She's good in both. So here, and so we're going to have it in English, Arabic, Urdu, Turkish, Indonesian, Malaysian,
சொன்ன மாதிரி English, Arabic, Urdu, Turkish, Indonesian, Malaysian இவ்வளவு மொழிகள்ல நம்ம அந்த கணித கட்டமைப்பு பேசிக்கான ஃபேக்ட், நிதர்சன உண்மைகளை நம்ம அந்த வீடியோ டேப்ல காமிக்க போறோம்.
Farsi, French. Eric is going to do it in Swedish. Eric Tornwall.
Eric வந்து ஸ்வீடிஷ்ல பண்ண போறாரு.
So we will also have these flashcards. These are flashcards.
So அது மட்டும் இல்லாம நம்ம இந்த ஃபிளாஷ் கார்டை வச்சு ஒரு விஷயம் பண்ண போறோம். ஃபிளாஷ் கார்டு என்பதன் தமிழ் பொருள் வந்து கற்றல் உதவி அட்டைகள்னு சொல்லலாம், இல்ல காட்சிப்படுத்தும் அட்டைகள்.
And I can have them by next week.
So இன்ஷால்லா அடுத்த வாரம் ரெடி ஆயிரும் இது.
And they help a lot of people, especially that there must be like 75 to 80% of the people have a mathematical mental block.
இது எப்படி உதவி பண்ண போகுதுன்னா, ஒரு 75-80% மக்களுக்கு வந்து ஒரு மென்டலா ஒரு பிளாக் இருக்கும். டக்குன்னு கணிதத்தை கேட்டா டக்குன்னு அவங்களால சொல்ல முடியாது.
No? What's 1 plus 1? <laughs> She doesn't know.
டக்குன்னு 1 + 1 என்னன்னு கேட்டாங்க, அவங்களால சொல்ல தெரியலாங்க.
<laughs> It's called <laughs> a mathematical <laughs>
இதுதான் நம்ம வந்து கணிதம் டக்குன்னு நம்ம மைண்ட்ல அந்த டைம்ல பட்டுன்னு ஃபிளாஷ் ஆகுது. நம்ம டைம் டக்குன்னு ஸ்டக் ஆகி நின்றுவோம் அப்படியே. நம்ம அங்க
mental block. A lot of people have them. They're geniuses. <laughs>
ஒரு சில ஜீனியஸ் கூட ஸ்டக் ஆகி நின்றுவாங்க, டக்குன்னு அவங்களால சொல்ல தெரியாது அந்த விஷயத்த.
But these flashcards, <laughs> you have to laugh about it.
First சிரிக்கணும், முதல்ல ஒழுங்கா சிரிச்சிடணும் இதுக்கு.
The flashcard <laughs> makes it easy. So that <laughs> we're going to edit this out.
நான் இப்ப எடிட் பண்ணி போட்டுருவேன்.
Sometimes you get intoxicated. You know? <laughs>
ஒரு சில நேரம் இந்த மாதிரி டக்குன்னு வந்து நமக்கு சிரிப்பு நம்மள அறியாம அதிகமா வந்துடும், இன்டாக்சிகேட் ஆயிடுவோம்.
This is called God's intoxication.
இது அல்லாஹ்வின் நிமித்தம் வர God's intoxication.
The smallest thing, the people who drank last night think they were intoxicated.
So நேத்து நைட்டு குடிச்சவங்க நினைச்சிட்டு இருக்காங்க அதுதான் உண்மையான போதைன்னு. அப்படி கிடையாது. அல்லாஹ்வின் நிமித்தம் வர ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட அது நமக்கு இந்த மாதிரி ஒரு சிரிப்பு போதைய, நல்ல சந்தோஷமான ஒரு மூடை வந்து நமக்கு போதையாக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
<laughs> And at first, the smallest thing makes them laugh. <laughs>
ஒரு சின்ன விஷயம் கூட அல்லாஹ்வின் நிமித்தம் வர்றது அவங்கள சிரிக்க வைக்கும்.
Then they wake up in the morning with a huge hangover. And sometimes God's people get like that. The smallest thing makes them laugh out of control. <laughs> This is the title. It says Mathematical Miracle of Quran. And this says, these are all physical facts.
So நான் சொன்ன அந்த ஃபிளாஷ் கார்டை தான் அவங்க சொல்றாங்க. Mathematical mirror of the Quran heading காமிக்கிறாங்க. கணித கட்டமைப்பில் அமைக்கப்பட்ட குரான், இது எல்லாமே கண்ணால பார்த்து நம்ம உணரக்கூடிய பிசிக்கல் ஃபேக்ட்னு சொல்றாங்க. அந்த மாதிரி நிறைய அட்டைகள் வச்சிருக்காங்க அவங்க, ஞாபகப்படுத்த டக்கு நமக்கு ஞாபகம் வரதுக்காக.
மனப்பாடம் ஈஸியா பண்றதுக்காக.
And this is the last statement before the actual facts. The Quran is mathematically coded beyond the human intelligence. This is Arabic and English, by the way.
சொன்ன மாதிரி அந்த ஃபிளாஷ் கார்டுல வந்து அரபிக்ல இங்கிலீஷ்ல இருக்கு. மனித சக்திக்கு அப்பாற்பட்டு இந்த கணித கட்டமைப்பு அமைக்கப்பட்டிருக்கு.
We're going to have a nice size card for everybody. Here is, oh, this is another set, the last one, I promise. It says the Quran's mathematical code is based on the number 19.
சொன்ன மாதிரி கணித கட்டமைப்பு முழுவதும் குரான்ல 19ங்கிற நம்பரை வச்சு நடந்திருக்கு அதுல.
And here is fact number 1. You will see how simple it is. Fact number 1. Opening statement of the Quran, the Basmala, consists of 19 Arabic letters. This is fact number 1. Fact number 2, the Quran consists of 114 surahs, or 19 times 6. Fact number 3, first revelation of Quran was 19 words.
அதுதான் ஒண்ணு ஒண்ணா காமிக்கிறாங்க. சூறாக்கள் 114 இருக்கு, 19ல கட்டம் ஏது 19 × 6, முதல்ல வந்த வசனத்தோட 19 வார்த்தைகளை உடையது, நிறைய காமிக்கிறாங்க.
Fact number 4, first revelation, the 19 words are 76 letters, 19 times 4. First revelation is 19 verses, and it goes on like that. Last revelation was 19 words. So they're all concentrated facts. This is the quick summary. And then what I will have after this will be the pictures from the blue book, for example, where it shows Bismillah ar-Rahman ar-Rahim broken down into letters, 19
so இப்போ நான் காமிச்சது வந்து ஒரு பேசிக் ஃபேக்ட் தான். இன்ஷால்லா அதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னா, அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமே ஒவ்வொரு எழுத்து வகையில பிரிச்சு நம்ம எண்ணி காமிக்க போறோம். அல்பபெட்ல அலீஃப் அந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்தா நம்ம பிரிச்சு அதுல 19 எழுத்துக்கள் உள்ளதுங்கிறத நம்ம பிக்சரா காமிக்க போறோம், படமா காமிக்க போறோம்.
letters. And then Gatut will say it in Indonesian. These are the documentation of these facts. This will take only like 5 minutes, all of them.
இதெல்லாம் நம்ம படிக்கிறதுக்கு மனப்பாடம் பண்ண வெறும் 5 நிமிஷம் போதும்.
And then, so we'll come to fact number 1, the documentation for fact number 1. Gatut will say in Indonesian, the Basmala consists of 19 letters as you see. Anybody can say it in any language.
So நான் சொன்ன மாதிரி அந்த இதுல நம்ம காமிக்கும் போது நான் இங்க மாதிரி அரபிக்ல நம்ம சொல்றோம், அதுக்கப்புறமேட்டு இந்தோனேஷியன்ல அந்த மாதிரி ஒவ்வொரு மொழியிலையும் அவங்களான மொழி அவங்களுக்கு மொழிகளை புரியறதுக்கு ஏத்த மாதிரி அந்த விஷயத்தை அவங்க சொல்லுவாங்க.
So.
அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.